මේ හැම තර්ජනයකටම වඩා අපි මුහුණ දීපු තර්ජනයක් තමයි මේ මත්ද්‍රව්‍ය උවදුර. ඔයාලා දකිනවා මේ දවස්වල.
பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்காக செயற்பட்ட அரச நிர்வாக கட்டமைப்பை முழுமையாக இல்லாதொழிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பல உண்மைகள் வெளிவரும் போது அரசியல்வாதிகள் பலர் கலக்கமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரை டோக்கியோவில் சந்தித்து கலந்துரையாடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். சமூக கட்டமைப்பில் போதைப்பொருள் பாரியதொரு அழிவை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர் யுவதிகளில் பெரும்பாலானோர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளார்கள். சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளில் பெரும்பாலானவர்கள் போதைப்பொருள் மற்றும் அதனோடு குற்றச்சாட்டுகளோடு தொடர்பு பட்டுள்ளார்கள். போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பாதாள குழுக்கள் கருப்பு ராஜ்யமாகவே செயற்படுகிறது. புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான விசாரணையில் நீர்கொழும்பு போலீசாரும் மித்தனிய துப்பாக்கிச் சூட்டோடு தங்காலை போலீசாரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீசார் பாதாள குழுக்களுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்துள்ளனர். பாதாள குழுக்களுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்த ராணுவ அதிகாரிகள் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கடந்த காலங்களில் ராணுவ முகாம்களிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள் வெளியில் சென்றுள்ளன. பாதாள குழுக்கள் மற்றும் போதைப் பொருள் வர்த்தகர்களுக்காக செயற்பட்ட அரச நிர்வாக கட்டமைப்பை முழுமையாக இல்லாதொழிப்பேன். பாதாள குழு உறுப்பினர்களின் கைது மற்றும் அவர்கள் வெளிப்படுத்தும் விடயங்களினால் பல அரசியல்வாதிகள் தற்போது கலக்கமடைந்துள்ளார்கள். நாட்டு மக்கள் இவற்றை உன்னிப்பாக ஆராய வேண்டும். போதைப் பொருள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
එතනින් කරලා ඊට පස්සේ යන්න ඕන ඇඟිලි සලකුණු දෙන්න. එයාගේ ඡායාරූපේ ස්ක්‍රීන් එකේ වැටෙනවා. අර යන ඇඟිලි සලකුණු දෙන්න ඡායාරූපේ ඉන්න මෙයා ඉන්න. ආවේ කවුද? පිටකොටුවේ බස් නැවතුම් පොලේ පොත් විකුණන වෙලෙන්දෙක් ඇවිල්ලා එයාගේ නමින් ඇඟිලි සලකුණු දීලා යනවා. උසාවියට ගිහපුවම කියනවා මට පෙනුනේ ඒ වගේ තමයි කියලා. තේරෙනවද මං කියන්නේ? ඒගොල්ලන්ට ඉමිග්‍රේෂන් එකක් තියෙනවා. ඒගොල්ලන්ට R M U එකක් තියෙනවා. සමහර වාහන දැන් අහුවෙමි යනවා. නිෂ්පාදිත වර්ෂය දෙදහස් දහඅට. හැබැයි අංක තහඩුව දෙදහස් තුනේ. දෙදහස් තුනේ නම්බර්ස් නිකුත් කරලා තියෙනවා නිෂ්පාදිත වර්ෂය දෙදහස් දහඅටේ වාහන වලට.